Hi friends, Karthik Deepa serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணன் வந்து ஹோட்டலில் உட்காந்து அவங்க வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து கிளம்பி போகும்போது பார்த்தோம்னா சக்தி வந்து பார்த்துருந்தாங்க. இவங்க தீபாவோட கணவராச்சா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பார்த்தோம்னா கார்த்தி சார் கார்த்தி சார்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடுறாங்க. ஆனால் வந்து கார்த்தி அதை கவனிக்காமல் அவங்க கார் எடுத்துகிட்டு கிளம்பியிருந்தாங்க. அவங்க பின்னாடியே கொஞ்சம் தூரம் சக்தி வந்து ஓடி வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. இதை கவனிக்காத கார்த்தி வந்து அவங்க போயிருந்தாங்க. ஐயோ, கையில் கிடைச்ச கார்த்தி நம்ம விட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இவரை நம்ம நம்மளும் எங்கே போய் தேட போகிறோன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. சரி, நம்ம எதுக்கும் எஃப்எம் ரேடியோவுக்கு ஆஃபீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சக்தி வந்து எஃப்எம் ரேடியோ ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மேடம், ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சா அப்படிங்கும்போது, இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் வந்து தீபாவை பற்றின பாட்டை வந்து அரை மணி நேரத்துக்கு ஓட போட்டுகிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் யாருமே எங்களுக்கு ஃபோன் பண்ணலை, ஒரு விவரமும் தெரியல. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக அவங்கள பற்றி தேடி யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து உடனே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அப்படிங்கவும் சக்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு அபிராமியை பார்த்து ஓடி வராங்க. என்ன, எதுக்காக இப்படி வார அப்படிங்கும்போது, அத்தை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டில் இருக்கிறது தீபாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாவா தீபா கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ யார் அப்படிங்கும்போது அது கீதா அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தோம்னா கீதாவும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாத்த எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற மீனாட்சி அப்படிங்கும்போது, ஆமாம் முன்னாடிலாம் வந்து என்கிட்ட தீபா எந்த அளவுக்கு என்கிட்ட பேசிகிட்டு இருப்பா, அக்கா அக்கான்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பா. சொல்ல போனாக்கி இப்போ இவ என்கிட்ட பேசவே மாட்டுக்கிறா. நானே போய் வழியை பேசினா கூட அவள் என்கிட்ட பேச மாட்டுக்கா, முகம் கொடுத்து கூட. எனக்கும் அதனால சந்தேகமாக தான் இருக்குது அப்படிங்கவும் இப்போ அபிராமி சொல்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, ஏற்கனவே வந்து ரம்யா வந்து முகத்தை வந்து தீபா மாதிரிக்கு மாஸ்க் போட்டு மறைச்சிருந்தால, அதே போல் இவாளும் வந்து அப்போ வந்து கீதாவா அப்படிங்கிறாங்க. அப்போ இவ யார் இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது, அப்போ தீபாவுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கவும் அப்போ வந்து ஆனந்தும் சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு கூட ஃபர்ஸ்ட் சந்தேகம் இல்லை, ஆனால் இப்போ வந்து எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. உங்களுக்கு அன்னைக்கு ஆரத்தி எடுக்கும்போது கூட நம்ம தீபா அப்படிலாம் பண்ண மாட்டா, ஆனால் அதில் வித்தியாசமாக இருந்தது, அப்போ நான் கூட நம்பல, ஆனால் இப்போ உண்மையில சொல்கிறேன் இது நம்ம தீபாவே கிடையாது அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சொல்லு, நீ தீபாவா கீதாவான்னு உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து கார்த்திக்கு தெரியாமல் இது எதுவுமே நடந்திருக்காது, அவருக்கு தெரியும், ஆனால் வந்து தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு அது எனக்கு தெரியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிடவும் அப்போ கீதாவை பார்த்து அபிராமி கேட்குறாங்க, உண்மையை சொல்றியா இல்லைன்னு கேட்கும்போது, ஆமா நான் கீதா தான் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீ கீதானா அப்போ நம்ம தீபாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கார்த்தி வந்து தீபாவோட வந்து நிற்கிறாங்க. இவங்களை பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ உண்மையான தீபாவே வந்துட்டா, அப்போ நம்ம தானே இவ்வளோ தள்ளி விட்டோன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுவாள் அப்படின்னு பயத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அபிராமியை பார்த்துட்டு தீபா ஓடி வராங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரும்போது, என்ன தீபா உனக்கு என்னதான் நடந்துச்சு, நீ இவ்வளோ நாள் எங்க இருந்து அப்படிங்கும்போது, அத்தை இவ தான் என்னை வந்து மலை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்ப அருண் வந்து அடிக்கிறதுக்காக வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ அப்படிங்கும்போது, இல்லைங்க இவ பொய் சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எல்லாருமே சொல்றாங்க, தீபா பொய் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, நீ தான் வந்து தீபாவை வந்து கீழே தள்ளி விட்டுருக்குற அப்படிங்கும்போது உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கவும் இப்ப கார்த்தி சொல்றாங்க, நான் ஏற்கனவே போலீஸ் எல்லாம் வர சொல்லிட்டேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. போலீஸ்காரங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே ஐஸ்வர்யா போட்டு அவங்க அரெஸ்ட் பண்றாங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, ஐயோ நான் தப்பு பண்ணவே இல்லை, என்னை தயவு செய்து இங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப அருண் சொல்றாங்க, இல்ல இதுக்கு மேல இவளை மன்னிக்க கூடாது அப்படிங்கும்போது கார்த்தின்னு சொல்றாங்க, ஆமா இவங்க எவ்வளவோ தப்பு பண்ணி இருக்கிறாங்க, நம்ம மன்னிச்சிருக்கிறோம், ஆனா இந்த தப்புக்கு இவங்களை மன்னிக்க கூடாது, இவங்களை வந்து கைது செய்யதுதான் ஆகணும் அப்படிங்கவும் ஐஸ்வர்யாவை வந்து கைது செய்துட்டு போறாங்க. ஐஸ்வர்யா வந்து நான் தப்பு பண்ணல, நீங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கத்துறாங்க. அப்புறம் தான் தெரியுது அது எல்லாமே கனவு அப்படின்னு. பார்த்தோம்னா ஐயோ நம்ம கனவா கண்டிருக்கிறோம், நல்ல வேளை இவர் தூங்கிட்டு இருக்கிறாரு, இல்லைன்னா இதெல்லாம் கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து தீபா வந்து கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நினைவு வந்துருச்சு. சக்தி பாக்குறாங்க, ஆனா கண்ணே திறக்கல. ஆனா கார்த்தி கார்த்தின்னு மட்டும் அவங்க புலம்பிட்டே இருக்கிறாங்க. ஓஹோ இவங்க கார்த்தியோட நினப்பாவே இருக்கிறாங்க, அதனாலதான் இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இவங்களுக்கு ஞாபகம் வரவே இல்லையே, எப்படி இவங்களை வந்து நான் ஒப்படைக்க போறேன் கார்த்திட்டு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து எஃப்எம் ரேடியோல வந்து தீபாவோட பாட்டை வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டு அவங்கள தீபாவை பத்தி அவங்க சொல்றாங்க. இவங்களை பத்தின டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சுன்னா உடனே நீங்க வந்து எஃப்எம் ரேடியோவுக்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க பாட்டை கேட்டதுமே ஒருத்தர் நினைக்கிறாங்க, இவங்க வந்து நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.